Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, newperson, ஒரு ஒரு புது பர்சன் உங்கள் லைஃப்பில் என்டர் ஆகலாம். ஸோ இந்த ஒரு நபர் மேபி ஒரு என்ன என்ன வந்து உங்கள் லைஃப்பில் கொண்டு வராங்க, ஸோ அவங்க வந்தப்புறம் என்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு, ஸோ அது எல்லாமே வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் general reading. ஸோ ஒரு காமனான ஒரு விஷயம் எல்லாருக்கும். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, அதை வச்சு காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ரீடிங்குள்ளார வந்துட்டு போகலாம். மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன் இந்த colour. Okay, so this colour. Pile number two இந்த பிங்க், பைல் நம்பர் த்ரீ இந்த ப்ளூ கலர். ஓகேவா? ஸோ இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல் தாராளமாக பார்க்கலாம். ஓகே, ஏன்னா இது ஜென்ரல் ரீடிங்னால ஸோ நீங்கள் எவ்வளோ பைல் வேணாலும் சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம் ஒரு கிளாரிட்டிக்காக. ஸோ யார் அந்த நபர் உங்கள் லைஃப்பில் எந்த ஒரு மொமெண்ட்ல வரலாம், ஸோ அவங்க வந்தப்புறம் என்ன விஷயங்கள் மாற வாய்ப்பு இருக்கு பார்ப்போம். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number one. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் அந்த நபர்? Pile number one. See, okay, so இந்த நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெரி வெரி ஒரு ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இருக்கும். சம்வேர் ரேண்டம்லி மீட் பண்ண வாய்ப்பு இருக்கு. மேபி ஒரு ஒரு வெளியிலையோ இல்லை இதுலையோ ஒரு என்ன சொல்றது, சம் ரேண்டம் த்ரூ ஃப்ரெண்ட்ஸ் இல்லை எது மூலியமாவது கனெக்ட் ஆவீங்க. மேபி ஒரு கம்ப்ளீட் நியூ பர்சனாக இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் ஆனால் வந்துட்டு இந்த பர்சன் நல்ல ஒரு பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. நல்ல ஒரு பேச்சு திறமை இருக்கும். அவங்க பேசுறதுலே வந்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகக்கூடிய அளவுக்கு நல்லா பேசுவாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த நபர் வந்து கண்டிப்பாக ஒரு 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 சப்போர்ட் சிஸ்டமாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு ஹோப் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. லைஃப்ல எதுவுமே இல்லை, யாருமே இல்லைன்ற ஒரு ஹோப்லெஸ்ல இருப்பீங்க பாத்தீங்களா? ஸோ அந்த டைம்ல இந்த நபர் உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் நம்பிக்கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு இது வந்து ஒரு வெரி குயிக் அட்ராக்ஷன் ஏற்படலாம். Like love at first sight. ஒரு கொஞ்ச நேரம் பேசின உடனே அட்ராக்ட் ஆகிறது, கொஞ்ச நேரம் பார்த்த உடனே அட்ராக்ட் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஆல்சோ நடக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த பர்சன் ஆக்சுவலி மீட் பண்ணி ரொம்ப நாள் பேசணும்னு அவசியம் கிடையாது. பட் ஆனால் அது அட்லீஸ்ட் அந்த ஒரு கொஞ்சம் மொமெண்ட்ஸ் இல்லை அந்த ஒன் டே கூட சொல்லலாம். லைக் கம்ப்ளீட்லி வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க, நல்ல உணர்வுகள் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களோட ஒரு ஒன்ஸ் அகேன் லவ் மேல அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மேல ஒரு நம்பிக்கை வந்து கொடுப்பாங்க. ஓகே, சி இப்பதான் சொன்னேன் லவ். சரி, நீங்கள் வந்து இப்போ கரண்ட்லி மேபி ஒரு தனிமையான இல்லை ஒரு ஹேட்டடான ஒரு மைண்ட் செட் மூடில் இருக்கிற நபராக இருந்தீங்க அப்படின்னா டெஃபினெட்லி வந்துட்டு இந்த நபர் வந்துட்டு கம்ப்ளீட்லி அந்த லவ் ஃபீலிங்கிறது இருக்கும். அவங்க பேச்சு திறமையால இல்லைன்னா வந்துட்டு அவங்களோட வைப்ரேஷனால கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து அட்ராக்ட் ஆவீங்க. ஒரு சேஃப்டியான ஒரு உணர்வுகள் வந்துட்டு இருக்கும். ஓகேவா? பட் உங்களுக்கு இது என்னன்னா வந்துட்டு லவ் மேல வெறுப்புகள்ல இருந்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் அகேன் லவ் மேல ஒரு நம்பிக்கை கொடுக்கும். Okay, once again see forgiveness, absolutely. So love, compassion, forgiveness, இந்த இது மாதிரியான எல்லா விஷயங்களுமே இந்த நபர் வந்த அப்புறம் மாறுவீங்க. அதாவது நான் இவங்களை மன்னிக்கவே மாட்டேன், மறக்கவே மாட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இவங்க வந்தப்புறம் எல்லாம் மாறும், நிறைய விஷயங்கள் மாறும். ஒரு ஒரு புது லைஃப்குள்ளார வந்து என்டர் ஆகக்கூடிய ஒரு ஃபீலிங் வந்து இருக்கும். ஓகேங்களா? நீங்களே வந்துட்டு அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு லவ் பேஸ்டான ஒரு விஷயங்களோட அட்ராக்ட் ஆவீங்க. லவ் சாங்ஸ் கேட்கறது, அந்த பிங்க் கலர் ட்ரெஸ்ஸஸ் வியர் பண்றது, அந்த லவ் போஸ்டர்ஸ் இல்லைன்னா அந்த ஒரு குட்டி குட்டி லவ் ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாமே வாங்கி பார்த்து ஆசைப்படுறது, இந்த உணர்வுகள் வந்துட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு it is this person உங்களோட ஹார்ட் சக்கராக்கு ஒரு ஹீலராக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. எதுவுமே இல்லை நடக்காதுன்னு நம் இருந்தவங்களுக்கு டெஃபினெட்லி ஒரு நடக்கும் நம்புன்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சன் இருப்பாங்க இந்த நபர். ஓகே, ஸோ இது வந்து இன்னொரு விதத்துல பார்த்தீங்க அப்படின்னா டிவைன் சென்ட் பண்ண பர்சன்னு கூட நம்ம வந்து சொல் சொல்லலாம். ஸோ இந்த பர்சனுக்கு ஆக்சுவலி வந்துட்டு this person may be a healer, ஒரு ஹீலரா இருக்க வாய்ப்பு இருக்கு. Okay, yes, as I told you, like divine send பண்ண பர்சன் அப்சல்யூட்லி கான்ஃபிடென்ஸ் இருக்கும், எக்ஸ்பிரஷன் நல்லா இருக்கும். இது வரைக்கும் வந்துட்டு ஃபீலிங்ஸ் எதுவுமே எக்ஸ்பிரஸ் பண்ணாம மனசுல வச்சுட்டு இருந்த நபரை எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க. லைஃப் கொஞ்சம் ஸ்டக்கா உங்க லைஃப் இருந்ததுன்னா இந்த பர்சன் வந்தப்புறம் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ யூஸ்வலி இந்த பர்சனை நீங்க ரேண்டமா மீட் பண்ணதான் வாய்ப்பு இருக்கும். ஒரு ஜஸ்ட் அந்த ஒரு அந்த ஒரு ஸ்பார்க்னஸ், அந்த ஒரு அந்த அந்த ஒரு மொமெண்ட்ல கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு நபராக தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. ஓகேங்களா? பட் ஆனா வந்துட்டு எல்லாமே ஈக்குவல் ஆகும். இப்போ உங்க லைஃப்ல எல்லாமே முன்னுக்கு பின்னா முரண்பாடா இருக்குன்னு சொல்லலாம், எல்லாமே இன்பேலன்ஸா இருக்கு. ஸோ அந்த பர்சன் வந்தப்புறம் everything will be balance. ஓகேவா? பட் ஆனா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஒரு தைரியமும் கொடுப்பாங்க அண்ட் ஆல்சோ லவ், அந்த ஃபீலிங் இருக்கும் ஆக்சுவலி. ஸோ இது it will come automatically, ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அந்த ஒரு ஃபீலிங் வந்துட்டு வர ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் டிவைன் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, just don't close your heart. உங்களோட ஹார்ட் அப்படியே பூட்டி வச்சுக்காதீங்க, அவ்வளவுதான், இனிமேல் யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. Just let it go, let it free. ஓகேவா? ஜஸ்ட் வந்து ஃபர்கியூ பண்ணுங்க நிறைய விஷயங்களை, ஸோ that உங்களோட லைஃப்ல இன்னும் நிறைய ஒரு குட் சோல்ஸ் வந்துட்டு மீட் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த person is going to be very ஸ்பெஷலாகவுமே இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ பைல் நம்பர் ஒன், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு I attract this beautiful soul in my life, I attract wonderful friendships. So இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு டைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒன்று டைப் பண்ணணும்னாலும் தாராளமாக டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you.
Pile number two. So pile number two யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ யார் இந்த நபர்? Who is that new person? வந்தப்புறம் என்ன விஷயங்கள் மாற காத்திருக்கு? சரி, இந்த நபர் வந்துட்டு உங்களோட இன்னர் செல்ஃபை அவேக்கன் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு பொறுமை, அதனோட பெனிஃபிட் என்ன, எந்த ஒரு இடத்துல பொறுமையா சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணணுங்கிறதுமே சொல்லி கொடுப்பாங்க. Transformation, absolutely. Okay, so pile number two pile number two பொறுத்த வரைக்கும் சரி, இந்த நபர் வந்துட்டு ஒரு பொறுமையா இருந்தா என்ன ஒரு விஷயத்த லைஃப்ல அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்துட்டு உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய ஃபீலிங்ஸ் அண்ட் எல்லாத்தையும் அவேக்கன் பண்ணுவாங்க. நீங்க கம்ப்ளீட்லி வந்துட்டு ஒரு டிவைன் ஃபெமினைன் எனர்ஜியை வந்துட்டு உங்களுக்குள்ளார இருக்கிறத வெளியே கொண்டு வருவீங்க. சி பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்துட்டு நீங்க இன்னும் வெளியே கொண்டு வராம வச்சிருக்கீங்க. உங்க மனசுக்குள்ளேயும் சரி, உங்க சோல்லையும் சரி, that was still there. So அது இன்னும் இருக்கு. அது இந்த பர்சன் வந்தப்புறம் எல்லாமே நல்லா இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒரு see இந்த பர்சன் மேபி ஒரு சில பேருக்கு ஒரு ட்ரீம் பர்சன், ஒரு ட்ரீம் கேரக்டர்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள நபர் என்னோட லைஃப்ல ஒரு ஃப்ரெண்டாவோ இல்லை ஒரு வெல்விஷராவோ இருந்தா எனக்கு பெஸ்டா இருக்கும், எனக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆசைகள் இருக்கும்ல. ஸோ மோஸ்ட்லி அந்த மாதிரியான ஒரு நபர் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? அண்ட் இன்ஃபேக்ட் இவங்க உங்க லைஃப்ல வந்த அப்புறமும் சரி, உங்களுக்குள்ளார ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான உணர்வு என்ன தெரியுமா வரும்? பரவாயில்ல, இதுக்காக நான் இவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணேன், ஸோ நிறைய பேர் இப்போ ரொம்ப ஒரு தனிமையாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு பிடிக்காத இடத்துல இருக்கலாம். ஸோ பட் ஸ்டில் ஒரு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஒரு பர்சன் உங்க லைஃப்ல ஒரு நியூ பர்சனை மீட் பண்ண வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்துட்டு இவ்வளோ நாள் நான் பொறுமையா இருந்ததுக்கு பெட்டர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் வந்துட்டு இருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அண்ட் this beautiful transformation, நீங்க மாறுவீங்க. உங்களை அறியாமே உங்களுக்குள்ளார அந்த பியூட்டி அது மேல உங்களுக்கு வந்துட்டு விருப்பம் வர ஆரம்பிக்கும். இவ்வளோ நாட்கள் வந்துட்டு எனக்கு வேலை, என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நல்லா ஏர்ன் பண்ணணும், நல்ல நேம் அண்ட் ஃபேம் வாங்கணும், நிறைய என்னோட வேல்யூ என்னன்னு மற்றவங்களுக்கு நான் காமிக்கணும், இந்த மாதிரியான ஒரு தாட்ஸ்ல மட்டும் பைல் நம்பர் டூ இத்தனை நாளாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் அந்த பர்சன் வந்த அப்புறம் உங்களுக்கு உங்களை அழகுபடுத்திக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆசைகள் இருக்கும். நல்ல ட்ரெஸ்ஸஸ் அதிகமாக வாங்குவீங்க, உங்களுக்கு பிடிச்ச பொருட்கள் அதிகமாக வாங்குவீங்க. உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு என்னென்ன வாங்கணுமோ லைக் மேக்கப் வாங்கலாம், பியூட்டிஷியன் ட்ரை பண்ணலாம். So so much of self கேருங்கிறது வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த நபர் வந்த அப்புறம். ஸோ நீங்கள் மற்ற விஷயங்களை வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணுறதை கம்மி பண்ணிட்டு உங்களை நீங்கள் அழகுபடுத்தி உங்களை நீங்கள் வந்துட்டு ஒரு பியூட்டிஃபுல்லாக கொண்டு வரணுங்கிறது வந்து அந்த ஃபீலிங்கே வந்துட்டு உங்களை மாற்றும். ஓகேவா? ஸோ கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த நபர் வந்த அப்புறம். ஓகேவா? மோஸ்ட்லி இந்த செல்ஃப் இமேஜ்ன்னு சொல்லுவோம்ல, அது அதிகமாக வந்துட்டு இருக்கும். லைக் உங்களை நீங்கள் எப்படி வந்துட்டு வெளியே காமிக்கிறீங்க அந்த நபர் முன்னாடி இல்லை மற்றவங்க முன்னாடி அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக அந்த நபர் வந்த அப்புறம் மாறும். நிறைய விஷயங்கள் மாறும். உங்கள் எண்ணங்கள்ல எல்லாமே கூட மாறும். உங்கள் சாய்ஸஸ்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ இப்போ என்னென்ன உங்களோட செலக்டிங் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு சூஸ் பண்ற விதம் சாய்ஸஸாக இருக்கட்டும், அது எல்லாமே இருந்தும் வந்துட்டு மாற்றங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பட் இது வந்து ஓவர் நைட் சேஞ்சஸ்ன்னு சொல்ல முடியாது, மேபி ஸ்லோ சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? அண்ட் ஆல்சோ இந்த பர்சன் சம் ஒன் அவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் ஆனா இது இவங்க தாங்கிறது ஒரு கெஸ்ஸிங் இருக்காது. பட் ஆனா வந்துட்டு இந்த பர்சன் குவைட் ஃபெமிலியரா இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பட் ஒரு சில பேருக்கு இது ரொம்ப random strangers, but somewhere family ரிலேட்டடா கனெக்ட் ஆகலாம், இல்லை டிஸ்டன்ட் பாண்டிங் கனெக்ஷன் கூட வரலாம். ஓகேவா? பட் ஆனால் this person will change you. நல்ல மாற்றங்கள் உங்களுக்குள்ளார கொடுப்பாங்க. Okay, so that's all. Comment செக்ஷன்ல பைல் நம்பர் டூ நீங்க டைப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, I transform myself beautifully, I attract more goodness in my life அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number three. So pile number three யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ யார் அந்த நபர்?
இந்த பர்சன் மோஸ்ட்லி வந்து ஒரு வாட்டர் சைன் இல்லைன்னா ஒரு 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 ஃபயர் சைனாக இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு இவங்க ஒரு ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷனாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. பட் வாட்டர் சைன் அதிகமாக எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைனாலுமே நீர் ராசியாக இருக்கலாம். அப்படி இல்லைனாலுமே இவங்க வந்துட்டு அதுக்கான ஒரு குவாலிட்டிஸ் இருக்கும். எமோஷன்ஸ் இருப்பாங்க, ரொம்ப ஒரு ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், ஒரு ஒரு சைலண்ட் சாஃப்ட் கேரக்டர் எதிர்பார்க்கலாம். லைஃப்ல நிறைய ப்ராக்டிக்கல் மைண்ட் செட் இருக்கும். ப்ராபப்ளி இந்த பர்சன் ஒரு ட்வின் ஃப்ளேமாக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. இவங்களோட நீங்கள் ஒரு ஃபேமிலி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. லவ், ஃபேமிலி, இந்த ஸ்ட்ரைட்டாக ஒரு அரேஞ்ச்டு மேரேஜ் அப்படி கூட வந்துட்டு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த நபர் பார்த்தீங்கன்னா குவைட் ஒரு கொஞ்சம் லிட்டில் பிட் லேட்டாக மீட் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. But at the same time இவங்க வந்து ஒரு ஸ்பிர் see இந்த பர்சன் it's divine பார்ட்னர்னு சொல்லுவேன். மோஸ்ட்லி நீங்கள் சூஸ் பண்ண மாட்டீங்க. It it maybe arranged or divine சைட்ல இருந்து உங்களுக்கு கரெக்டாக இந்த பர்சன் தான் உங்கள் லைஃப்ல செட் ஆவாங்கங்கிற மாதிரி சூஸ் பண்ணி கொடுக்குற ஒரு கேரக்டராக இருப்பாங்க. பட் this person பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளார வந்துட்டு ஒரு கம்ப்ளீட் மெச்சூரிட்டியை கொடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க உங்கள் லைஃப்ல வந்தப்புறம் வந்துட்டு நிறைய மெச்சூர்டாக நடந்துக்குவீங்க. ஸோ சம்டைம்ஸ் வந்து அந்த கம்ப்ளீட் டிவைன் ஃபெமினைன் ஃப்ளோ அதிகமாக இருக்கும். ஒரு மதர்லி ஃபீலிங், ஒரு மதர்லி கேரிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக வந்து எடுத்துக்குவீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட வந்துட்டு அவ்வளோ பார்த்து பார்த்து வந்துட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா?
அண்ட் this person பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்கி சாமா இருக்கும் வாய்ப்பு இருக்கு. இவங்க வந்து உங்க லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களோட டேலண்ட் ஸ்கில்ஸ் ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி இப்போ பைல் நம்பர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் எனக்கு நிறைய டேலண்ட் இருக்கு, ஆனா வந்து அதை நான் வெளியே காமிக்கிறதுக்கு எனக்கான அது இடம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ வந்து நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், பட் நான் வந்து ஏமாந்து தான் போறேன் இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு சில பேருக்கு எனக்கு அந்த உதவி தான் கிடைக்கணும், டேலண்ட் எல்லாம் எனக்கு இருக்கு, ஆனா எனக்கு அதுக்கான அது என்னோட டேலண்ட்டை வெளியே காட்டுறதுக்கான ஒரு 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 ஸ்டேஜ் தான் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஒரு வாய்ப்பு தான் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்ற பைல் நம்பர் த்ரீக்கு இந்த நபர் மூலியமாக நிறைய வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். ஜஸ்ட் நிறைய வாய்ப்புகள்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஒன் சான்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு வாய்ப்பு வரும், அது நீங்க அழகா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை வந்து கொடுக்கும். ஓகேவா? ஆனா இந்த நபர் வந்த அப்புறம் வந்துட்டு மோஸ்ட்லி நீங்க எடுத்து வைக்கிற செயல்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். லைக் அ மாஸ்டர் பிளானிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்துட்டு it is a silent comeback அப்படிங்கிறதும் கூட இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து மோஸ்ட்லி ஒரு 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 பியூட்டிஃபுல் கனெக்ஷன்னு கூட சொல்லலாம். ஓகேவா? அண்ட் ஒரு சில பேருக்கு இவங்க வந்து ஒரு அரேஞ்ச்டா அமையலாம், இல்லைன்னா லவ் பேஸ்லி வரலாம். நீங்க வேலை செய்யற இடத்துல அந்த மாதிரி லவ் கனெக்ஷனும் வந்துட்டு வர வாய்ப்பு இருக்கு. But that person is kind of matured. அவங்க வந்து ரொம்ப மெச்சூர்டா இருப்பாங்க. ஒரு கிரவுண்டிங் எனர்ஜி இருக்கும், ஸ்டெபிலிட்டி இருக்கும். ரொம்பலாம் வந்துட்டு ஓவரா வந்துட்டு பேசுறது, ஓவரா பெர்ஃபார்ம் பண்றது இந்த மாதிரிலாம் இருக்காது. நீட்டா, சிம்பிளா, சைலண்டா வந்துட்டு இருக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. ஓகே, ஸோ பார்த்துருவோம். எஸ், நீங்க ஆசைப்பட்ட அந்த நபர் தான் மோஸ்ட்லி வருவாங்க. லைக் நீங்க அந்த பிடிச்சி போயிடும் உங்களுக்கு, டக்குன்னு பிடிச்சிரும் அந்த நபரை பாக்குறப்ப. சொன்ன மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் கூட லவ், க்ரஷ் அது மாதிரியும் அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு பிசினஸ் பண்றீங்களா, அது மூலியமாவுமே வந்து இந்த கான்டாக்ட் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ஸோ this is very பியூட்டிஃபுல்லான ஒரு பாண்டிங். கண்டிப்பா வாழ்க்கையில நிறைய விஷயங்களை உங்களுக்கு மாத்துறதுக்கான ஒரு பாண்டிங்கா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ பைல் நம்பர் த்ரீ, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல okay, I attract um, my favorite person, இல்லைனா I attract um, a new person into my life, I attract more love into my life, அது மாதிரி உங்களுக்கு பிடிச்சது கூட வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. So மூணு பைலுமே டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. மூணு மெசேஜஸ்மே குவைட் வெரி குட் மெசேஜஸாக தான் இருக்கு. ஓகேவா? ஸோ இது எல்லாமே ஜென்ரலான ஒரு ரீடிங். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, அதை வச்சு காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.